ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த சீசனுக்கு நல்லா சிலு சிலுன்னு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸை நம்ம இப்போவே ஸ்டார்ட் பண்ணோம்னா வர மாசத்துல கை நிறைய பணம் தள்ள முடியும். மெயினாக இந்த மாதிரி சீசன் டைமில் தான் பிஸ்னஸில் ஹை ப்ராஃபிட் கெட் பண்ண முடியும். ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று மேலே மக்கள் அதிக ஆர்வம் காமிச்சிட்டு வருவாங்க. இப்போ வரப்போகிறதோ நம்மளை வாட்டி எடுக்க போகிற சம்மர். பேரை சொன்னாலே சும்மா அர்துறதுல எப்படி தான் இந்த சம்மரை கடக்க போகிறோமோ. சரி, அது ஒரு சைடு இருந்துட்டு போட்டும். இந்த சம்மர் டைமில் நம்மளை கூலாக வச்சுக்க நல்ல சூப்பரான பிஸ்னஸ் பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முன்னாடியெல்லாம் இந்த சம்மர் சீசனில் நல்லா ஒரு மத்தியான டயத்தில் தூரத்தில் ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டை கேட்டுட்டு இங்கே தான் வராங்களான்னு காசு தூக்கிட்டு ஓடுவோம். என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, ஐஸ் வண்டி தான். 90s கிட்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். ஒரு தாத்தா சவுண்டாக ஹாரன் அடிச்சுட்டு சைக்கிளில் ஹாயாக வருவார். என்னதான் நம்ம கடையில் போய் பிடிச்ச மாதிரி ஐஸ் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த ஐஸ் பெட்டிக்குள்ளே எட்டி பார்த்து எனக்கு இந்த ஐஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிற ஃபீலே வேற லெவல். இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் கோன் ஐஸ்ன்னு சொல்கிறாங்க, சாக்கோபாருன்னு சொல்கிறாங்க, இப்படி என்னென்னமோ புதுசு புதுசாக சொல்லி வாங்கி சாப்பிட்றாங்க. என்னதான் புதுசு புதுசாக ஐஸ் அண்ட் ஐஸ்கிரீம் வந்தாலும் முன்னாடி நம்ம ஐஸ் வண்டியில் வாங்குற ஐஸ் தான் ரொம்பவே ஸ்பெஷலானது. இந்த சீசனில் என்னதான் தாகத்தை தணிக்கிற மாதிரி புது புது பொருள் செஞ்சு கொடுத்தாலும் இந்த ஐஸ்குள்ள டிமாண்டு குறையவே குறையாது. இப்போ கூட நம்ம வீட்டுக்கு வெளியில ஹாரன் சத்தம் கேட்டால் ஐஸ்ன்னு சொல்லிட்டு ஓடுற குழந்தைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் நம்மளும் கூட தான். இதையே ஏன் நம்ம பிஸ்னஸாக பண்ணக்கூடாது? என்னது பிஸ்னஸான்னு நினச்சி பயப்படாதீங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணால் உங்களுக்கு அவ்வளோவா செலவாகாது. நம்ம பெரிய பிளான்ட் வச்சு பண்ணலாம். பட் அதுக்கு நம்ம கிட்ட நிறைய காசு வேணுமே. இருந்தா ஓகே, இல்லைன்னா அப்படி இல்லாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சும்மாவா சொல்லுவாங்க குறைஞ்ச முதலீட்டில் நிறைய லாபம் பார்க்கலான்னு. அதுக்கான சிறந்த எக்ஸாம்பிளா இந்த பிஸ்னஸை நீங்க பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா இந்த பிஸ்னஸை நீங்க வீட்டிலேயே பார்த்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான தொழில். இதுக்காக பெரிய கடையை வாடகைக்கு பிடிக்கணும், 10லேருந்து 15 பேரை வேலைக்கு வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 பேர் மட்டுமே போதும். ஏன் அப்படி சொல்றேன்னா ஒருத்தவங்க மிஷின் இன்கிரீடியன்ஸ் இதெல்லாம் பார்த்து ஐஸ் கேண்டி செய்யலாம், இன்னொருத்தவங்க வெளியில போய் டெலிவரி பண்றது, கடைக்கெல்லாம் போய் போடுறது, இப்படி பார்த்துக்கலாம். பாத்தீங்களா சொல்றப்ப எவ்வளோ ஈஸியா இருக்குன்னு? அதே போலதாங்க பண்ணவும் ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் காசு இருந்தா போதும், வர சீசன்ல நம்மளால கை நிறைய பணத்தை அள்ள முடியும். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்னென்னா இந்த பிசினஸ்க்கு என்ன லைசன்ஸ் தேவைப்படும், என்ன மிஷின் வாங்கலாம், அதோட மூலப்பொருட்கள், investment and profit, advantage and disadvantage, இதெல்லாம் தான் தெரிஞ்சு வச்சுக்கணும். தயவு செஞ்சு இதெல்லாம் பார்க்காம ஒரு பிசினஸ்குள்ள இறங்கிடாதீங்க. ஆனா இந்த பிசினஸ்ல அப்படி இறங்கினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ப்ராஃபிட் தரக்கூடிய பிசினஸ். சரி வாங்க இப்போ ஒன்னொன்னா டீட்டெயிலாக பார்ப்போம். First licence. இந்த ஐஸ் கேண்டி பிசினஸ் பண்ண நம்மளுக்கு FSSAI certificate இருந்தால் மட்டுமே போதும். நம்ம பிசினஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்க இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் கண்டிப்பாக அவசியம். அடுத்து மெட்டீரியல்ஸ். ஐஸ் கேண்டி மிஷின், இதை குல்ஃபி மேக்கிங் மிஷின்னு சொல்லலாம், இல்லைன்னா பாப்சிக்கல் மேக்கிங் மிஷின்னு சொல்லலாம். ஐஸ் கேண்டியை பாப்சிக்கல்னு சொல்லலாம். மெயினாக ஃபாரின் கண்ட்ரீஸ்ல தான் இந்த வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஐஸ் வண்டி இல்லைன்னா ஐஸ் தான். இந்த மிஷின் நிறைய வெரைட்டிஸ், சைஸ் அண்ட் ரேட்லையும் இருக்கு. மோல்டு அதிகமாக இருந்தால் அந்த மிஷின் ரேட்டும் அதிகமாக இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. பட் இந்த மாதிரி ரேட்லாம் மகாராஷ்டிரா, டெல்லி அப்புறம் அந்த மாதிரி சைடில் தான் கிடைக்கும். இதுவே தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 65,000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ரேட்டில் உள்ள மிஷின்லாம் அரை மணி நேரத்துக்கு 200லேருந்து 300 ஐஸ் கேண்டிஸ் வரை கொடுக்கும். இதுவே மோல்டு அதிகம் உள்ள மிஷின்ஸ்னால் நிறைய ஐஸ் கொடுக்கும். இந்த மாதிரியான மிஷின் அவ்வளோவா வெயிட்லாம் இருக்காது, பிலோ 300 கிலோக்குள்ளே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வீல் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எங்கே வேணுமோ அங்கே ஈஸியாக நகர்த்திட்டு போயிடலாம். அடுத்தது ஐஸ் மோல்ஸ். இந்த ஐஸ் மோல்ஸ் பெரும்பாலும் மிஷின் கூடவே வந்துடும். ஒரே நேரத்தில் 40 ஐஸ் கேண்டிஸை நம்மளுக்கு ஃப்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வாங்கின மிஷின் ரேட் அதிகம்னா அதில் அதிகமான மோல்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய ஐஸ் கேண்டிஸ் மேக் பண்ணிக்கலாம். அடுத்தது மூலப்பொருட்கள். இங்கே மூலப்பொருட்களில் மெயின் பார்ட்டு தண்ணி தான். தண்ணிக்குள்ளே தான் இந்த மோல்ஸ் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி நம்மளுக்கு ஐஸ் கேண்டியாக தருது. நம்ம ஒரே ஃப்ளேவரில் ஐஸ் பண்ண போகிறது இல்லை. நார்மலாக சாக்லேட், மேங்கோ, ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா இப்படின்னு நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஃப்ளேவர் பொறுத்தும் அந்த இன்க்ரீடியன்ட் ரேட்டு அதிகமாகும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வாங்கிக்கணும். அப்புறம் ஐஸ் ஸ்டிக், இது 12 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. நம்மளுக்கு பல்காக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்லையும் இருக்குது. அது ஒன்றும் நம்மளுக்கு அவ்வளோ ரேட் வந்துடாது. சரி, இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இந்த ஐஸ் கேண்டியை செய்ய ரொம்ப முக்கியமானது தண்ணி தான். தண்ணி மேலே தான் இந்த ஐஸ் மோல்ஸை செட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மோல்ஸில் ஐஸ் ஸ்டிக்கை சொருவி வைக்கணும். அந்த சைடு மோல்டில் ஃபுல்லாக எல்லா மிக்சரையும் ஊற்றி நல்லா செட் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட் இந்த ஐஸ் ஸ்டிக்கை அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி மிஷினில் வைக்கணும். இதோட டெம்பரேச்சர் -20 to -25 degree Celsius இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம 12 to 15 மினிட்ஸில் ஒரு செட் ஐஸ் கேண்டியை செஞ்சிடலாம். மிஷின் மூலியமாக வர பணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரை மணி நேரத்துக்கு 250 ஐஸ் கேண்டிஸ்னு வச்சுப்போம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 500 ஐஸ் கேண்டிஸ் கிடைக்கும். அதுவே நம்ம 8 மணி நேரம் ஒர்க் பண்ணோம்னா 40,000 வரும். அதுவே ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தா 1,20,000 ரூபாய் வரும். அப்படியே மந்த்லி கணக்கு போட்டால் இது ஒரு நாளைக்கு இதோட இன்கிரீடியன்ட் காஸ்ட், இது ஃப்ளேவர்ஸ் பொறுத்து மாறும், ப்ளஸ் லேபர் காஸ்ட் தோராயமாக ஒரு 5,000 ரூபாய் வச்சுப்போம். ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி பில், மிஷின் உள்ளவங்களுக்கு தான் இங்கே கரண்ட் இருக்கும். அப்புறம் ஐஸ் ஸ்டோர் பண்ணி வைக்க ஃப்ரீசர் பாக்ஸ், இதை நீங்கள் OLXல செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கலாம். இதோட ஸ்டார்டிங் ரேட்டு 3,500 ரூபாயிலேருந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் மந்த் ப்ராஃபிட் எவ்வளோ வரும்னா அப்படி இப்படின்னுலாம் போக ஒரு 40 கையில் இருக்கும். ஏன்னா இந்த மந்த்தில் நம்ம மிஷின் காஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த்லாம் சும்மா லம்பா ஒரு 1 lakh கையில் நிற்கும். நான் மேலே சொன்னதே ஒரு மினிமம் கேல்குலேஷன் தான். சொன்ன அதுக்கே மாதத்துக்கு ஒரு 1,20,000 ரூபாய் வந்திருக்கு. பட் இதை தாண்டின லாபம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் அதில் அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் பார்ப்போம். நீங்கள் இந்த ஐஸ் கேண்டி பிஸ்னஸ் பண்ணுறதுல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா நல்ல லாபம் தரக்கூடிய தொழில். எல்லா பிஸ்னஸையும் கம்பேர் பண்ணுறப்ப இந்த பிஸ்னஸ் ரொம்பவே சிம்பிள். சீசன் டைமில் நல்ல டிமாண்ட் உள்ள பிஸ்னஸ். இந்த தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு குறைந்த முதலீடு இருந்தாலே போதும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் தொழிலை செட் பண்ணலாம். கடையில் வைக்கலாம், இல்லைன்னா வண்டியில் வைக்கலாம். எங்கே வேணாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போய் இந்த பிஸ்னஸை பண்ணலாம். அடுத்தது டிஸ்அட்வான்டேஜ். மெயினாக சொல்ல போனால் சீசன் தான். சீசன் இல்லாத டயத்தில் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இந்த தொழிலுக்கு காம்படிஷன் அதிகங்க. நிறைய வெரைட்டிஸ் இதில் காமிக்க முடியாது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹை ப்ராஃபிட் தரக்கூடிய பிஸ்னஸ் தான் இது. ஆனால் சீசன் இல்லாத டைமில் மட்டும் கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் ஐடியா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமாக யாருக்கெல்லாம் ஐஸ் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக் போட்டுட்டு போயிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் வீடியோட சந்திப்போம். பை.